பேரழகி ஷஹஜாத் கதை சொல்ல ஆரம்பிச்சா. முன்னொரு காலத்துல ஒரு காட்டுல மயில் ஜோடி ஒன்று வாழ்ந்து வந்துச்சு. மனித சஞ்சாரமே இல்லாத காடு அது. ஒரு நாள் ஒரு குள்ள வாத்து ஒன்று பயத்தோட மயில்கிட்ட ஓடி வந்து அபயம் அபயம்னு கூச்சலிட்டுச்சு. மயிலுக்கு எதுவுமே புரியல. இங்க என்ன ஆபத்து வந்துருச்சு, உனக்கு எதுக்காக அபயம் வேண்டும்னு கேட்கறேன்னு கேட்டுச்சு. குள்ளவாத்தோ படபடப்பு அடங்காம, மனிதகுமாரன் ஒருவனால எனக்கு உயிர் ஆபத்து உண்டாக இருந்துச்சு. நான் சாமர்த்தியமா தப்பி இங்க ஓடி வந்துட்டேன். நான் அப்படி தப்பி ஓடி வராம இருந்திருந்தா இந்த நேரத்துல என்னுடைய கழுத்தை திருகி கொன்னு நெருப்புல சுட்டு என்ன தின்னு தீர்த்திருப்பான். மனிதன் இந்த கானகத்துல நுழைய முடியாதுங்கிற தைரியத்தினாலதான் துணிஞ்சு இங்க ஓடி வந்துட்டேன். நீங்க தான் எனக்கு உயிர் பிச்சை தர வேண்டும்னு மன்றாடுச்சு. மனிதகுமாரன்கிறவன் எப்படி இருப்பா, அவ ஏன் உனக்கு மட்டும் தீங்கு செய்கிறான்னு ஆண்மயிலும் பெண்மயிலும் குள்ளவாத்தை பார்த்து கேட்டுச்சு. குள்ளவாத்து மெதுவா அதுக்கு பதில் சொல்ல ஆரம்பிச்சுது. மயில் நண்பர்களே, மனிதகுமாரன்கிறவ மிக கொடியவ. நீரில் நீந்துற மீனையும் வானத்துல பறக்கிற பறவைகளையும் கூட அவன் தந்திரத்தால பிடிச்சு தின்னுடுவான். தன்னை விட பலமிக்க யானை குதிரைகளை கூட அடக்கி தன்னுடைய அடிமையாக்கி கொண்டிருக்கான். கடவுளுக்கு அடுத்து அவன்தான் எல்லாம் வல்லவன். அவன் மிருக பறவை ஜாதிகளுக்கு செய்யாத அட்டூழியங்களே கிடையாது. உங்களை பார்த்தா கூட உங்களையும் கொன்று உங்களுடைய அழகிய தோகைகளை பீத்தெடுத்துக்குவான். அவனை நீங்க பார்த்ததே இல்லையான்னு மனிதகுமாரனை பத்தி வர்ணிச்சுது குள்ளவாத்து. அடர்ந்த காடுங்கிறனாலையோ அது ஒரு தீவுக்கு மத்தியில இருந்ததாலோ அங்க மனித சஞ்சாரமே இல்லாம போச்சு. அதனால வாத்து மனிதனை பத்தி சொன்னதெல்லாம் மயில் ஜோடிக்கு பேரதிசயமா இருந்துச்சு. ஆறடி உயரமுள்ள மனிதன்கிறவ விலங்குகளிலேயே பெரிய யானை அடக்கிடுறானா, அப்படின்னா அவன் ஆற்றல் மிக்கவன் தான்னு மயில் ஜோடி நினைச்சுது. அந்த மயில்கள் ரெண்டும் வாத்துக்கு அபயம் அளிச்சுது. வாத்து மயில்கள் வாழ்ந்த மரத்தடியிலேயே வாழ்ந்து வந்துச்சு. இருந்தாலும் எப்பவுமே மனித பயம் மட்டும் அதுக்கு நீங்கிய பாடில்லை. எப்படியோ மனித குலத்தையே பூண்டோடு ஒழிச்சிடணும்னு அந்த வாத்து தீர்மானிச்சுது. ஒரு நாள் மனிதகுமாரனை ஒழிச்சே தீர வேண்டும்னு நினைச்சு அதுக்கு தகுதியானவர் சிங்கமேன்னு தீர்மானிச்சுது. மறுநாள் காலையிலேயே புறப்பட்டு காட்டுக்கு மத்தியில வசிச்சு வந்த சிங்கத்தை தேடி போச்சு. ஒரு குகை வாசல்ல சிங்கம் கம்பீரமா நின்னு கானகமே நடுங்கும்படியா கர்ஜித்து கொண்டிருந்துச்சு. சிங்கத்தை பார்த்த வாத்து கூனி குறுகி சிறக தாழ்த்தி வணக்கம் செலுத்துச்சு. ஐயா, தங்களிடம் ஒரு விண்ணப்பம்னு சொல்லுச்சு. என்ன விண்ணப்பம் சொல்லுன்னு சிங்கம் கேட்டுச்சு. ஐயா, தாங்கள் மனிதன் என்பவனை பார்த்திருக்கிறீர்களா? மிக மிக கொடிய ஜந்து அவன். சகல மிருக பட்சிகளையும் கொன்று தின்கிறான். யானை, குதிரை, கழுதைன்னு தன்னை விட பன்மடங்கு பலம் கொண்ட மிருகங்களையும் அடக்கி வேலை வாங்குகிறான். ஆறடி உயரமுள்ள மனிதன் அபார சக்தி மிகுந்தவனாக இருக்கிறான். அவன் உங்களை கூட அடக்கி விடுவான். அத்தனை சாமர்த்தியம் அவனுக்கு இருக்கிறது. அவனை உங்களால் கூட ஜெயிக்க முடியுமோ என்பது சந்தேகம்னு சொல்லுச்சு. கோபாவேசத்தால கண்கள் சிவந்த சிங்கம், என்னை விட பலசாலியா? என்னையும் அடக்கக்கூடியவனா மனிதன்? அவனை நான் இப்போதே கண்டு சதை சதையாய் பீத்தெறிய வேண்டும். அவனை எனக்கு உடனே காட்ட வேண்டும்னு கர்ஜித்தது சிங்கம்.
மனித குலத்தையே ஒழிக்க போகிறோம்னு ஆனந்தப்பட்டுச்சு குள்ளவாத்து. இங்கிருந்து வெகு தூரத்தில் இருக்கிறான் மனிதன். தாங்கள் இப்போதே புறப்பட்டால் மாலை பொழுதில் அவனை உங்களுக்கு காட்டுகிறேன்னு சொல்லிச்சு அந்த வாத்து. சிங்கமும் உடனே புறப்பட்டுருச்சு. குள்ளவாத்து தத்தி தத்தி நடந்து முன்னாடி போக சிங்கம் பின்தொடர்ந்து போச்சு. வெகு தூரம் ரெண்டும் போயிடுச்சு. காட்டுடைய எல்லையையே கடந்துருச்சு. ஒரு ஒத்தையடிப்பாதை தெரிஞ்சுது. அது வழியா குள்ளவாத்தும் அந்த சிங்கமும் போயிட்டு இருந்துச்சு. தூரத்துல ஒரு புழுதி படலம் தெரிஞ்சுது. போக போக புழுதி படலம் தங்களை நோக்கி வருவதை பார்த்த சிங்கமும் வாத்தும் ஒரு புதருக்கு மறைவுல போய் நின்னுருச்சு. புழுதி படலத்தை கிளப்புனவாறு தலைவிரி கோலமா ஓடி வந்தது ஒரு கழுதைதான். கழுதைதான்னு தெரிஞ்சுக்கிட்ட சிங்கம் தன்னுடைய கம்பீர குரல்ல நில்லுன்னு கர்ஜித்தது. பயந்து நடுநடுங்கிய கழுதை அப்படியே நின்னுச்சு. எதுக்காக இப்படி தலை தெறிக்க ஓடி வரேன்னு சிங்கம் கழுதையை பார்த்து கேட்டுச்சு. எஜமானே, நான் மனிதன்கிட்ட இதுவரைக்கும் அடிமையா கிடந்து அல்லல் பட்டேன். என்னுடைய முதுகுக்கு மேல சுமக்க முடியாத அளவு பாரம் ஏத்தி வச்சா. என்ன போல பல கழுதைகளை அந்த மனிதன் வச்சுட்டு இருக்கா. பாரம் ஏத்தியும் சவாரி செஞ்சும் எங்களை படாத பாடுபடுத்துறா. நடக்க முடியாத நிலை ஏற்பட்டதும் எங்களை ஈவு இறக்கம் இல்லாம அடிச்சு துரத்திடுறா. நாங்க செத்தா எங்களை நல்லடக்கம் கூட செய்யாம எங்களுடைய உடலை குப்பை மேட்டுல வீசி எறியறான். அவனை பார்த்து பயப்படாத மிருகங்களே இல்லை. அவங்கிட்ட இருந்து தப்பி பிழைக்கத்தா இப்படி நான் ஓடி வரேன். நான் தப்பி போய் விட்டேங்கிறத இன்னும் கொஞ்ச நேரத்துல அவன் தெரிஞ்சுக்குவா. என்னை தேடி பிடிச்சு கொண்டு போக நிச்சயமா இந்த வழியாத்தான் அவன் வருவான். அதனால அவன் வர்றக்குள்ள நான் வெகு தூரம் ஓடி ஒளிய வேண்டும்னு சொல்லிச்சு அந்த கழுதை. சிங்கம் கழுதைக்கு தைரியம் சொல்லிச்சு. ஏ கழுதையே, பயப்படாத. நான் மனிதனை தேடித்தான் இங்க வந்திருக்க. மனிதனுடைய கொடுமைகளை பத்தி உன்னை விட இந்த வாத்து என்கிட்ட நிறைய சொல்லி இருக்கு. மனித குலத்தையே பூண்டோடு ஒழிக்கத்தான் நான் வந்திருக்கேன். மனிதன் இங்க வரட்டும், அவனை துண்டு துண்டா கிழித்தெறிகிறேன்னு சிங்கம் சொல்லுச்சு. சிங்கத்துடைய ஆற்றலை பற்றி கழுதைக்கு நல்லாவே தெரியும். மனிதன் சிங்கத்துக்கிட்ட சிக்கி சாக போவதை வேடிக்கை பார்க்கலான்னு அந்த கழுதையும் அங்கேயே நின்னுருச்சு. மறுபடியும் ஒரு தூசி படலம் தங்களை நோக்கி வருவதை சிங்கமும் வாத்தும் கழுதையும் பார்த்துச்சு. பக்கத்துல வந்ததும் தூசி படலத்தை கிளப்பியவாறே ஓடி வருவது ஒரு ஒட்டகம் தான் தெரிஞ்சுது. வழியில ஓடி வந்த ஒட்டகத்தை அந்த சிங்கம் நிறுத்தி ஓடி வர என்ன காரணம்னு விசாரிச்சுது. மிருகேந்திரரே, என்னுடைய அவல வாழ்வை கேளுங்கள். நான் மனிதனிடம் சிக்கிக்கொண்டு சீரழிந்த கதையை கேட்டால் நீங்கள் மிகவும் வேதனைப்படுவீர்கள். எங்களில் பலரை ஒரு சிறு மனிதன் அடிமைகளாக வைத்திருக்கிறான். எங்கள் முதுகின் மேல் ஏராளமான பாரம் ஏற்றி பல காத தூரம் பாலைவனத்தில் நடத்தி செல்கிறான். வாரக்கணக்காக எங்களுக்கு குடிக்க தண்ணீர் கூட தராமல் கொடிய பாலைவனத்தில் நடத்தி கொண்டு போகிறான். நாங்கள் கிழடு தட்டி போனால் எங்களை ஈவிரக்கமின்றி வெட்டி கொள்கிறான். எங்களுடைய தோலை உரித்து வைத்துக் கொண்டு எங்கள் மாமிசத்தையும் தின்று விடுகிறான். கொடிய மனிதனிடமிருந்து தப்பி காட்டில் சென்று ஒளிந்து வாழலாம் என்றெண்ணியே ஓடி வருகிறேன். என்னை காணாது தேடி இவ்வழியாக மனிதன் வருவான். அவன் வருவதற்குள் நான் தப்பியோட வேண்டும்னு சொல்லிச்சு அந்த ஒட்டகம். மனிதனை கொல்லவேதான் இங்கு காத்திருப்பதா சொன்ன சிங்கம் தைரியமா இங்கேயே எங்க கூட இருந்து மனிதன் சாகப்போவதை பாருன்னு சொல்லுச்சு. இதனால தைரியம் அடைஞ்ச ஒட்டகம் கழுதையோடு சேர்ந்து தானும் போய் புதர் மறைவுல நின்னுட்டு மனிதன் வருவதை எதிர்பார்த்து காத்திருந்துச்சு.
மறுபடியும் ஒரு புழுதி படலம் கிளம்புச்சு. இப்ப ஒரு குதிரை நாலுகால் பாய்ச்சல்ல ஓடி வந்துச்சு. குதிரைய சிங்கம் தடுத்து நிறுத்தி ஓடி வருவதன் காரணத்தை கேட்டுச்சு. அதுக்கு குதிரை, மிருக மன்னரே கேளுங்கள், மனிதனிடம் சிக்கி நான் வதைப்படுவது தாழாது அவனிடமிருந்தே தப்பி ஓடி வருகிறேன். என்னையும் எங்கள் இனத்தாரையும் மந்தை மந்தையாய் மடக்கி வைத்திருக்கிறான். எங்கள் முதுகின் மேல் மனிதன் ஏறி அமர்ந்து கொண்டு கல்லிலும் முள்ளிலும் ஓட வைக்கிறான். எங்களுக்கு வயதாகி போனாலோ ஈவிரக்கமின்றி விற்று விடுகிறான். வாங்கி கொண்டு போகும் மனிதன் எங்களை செக்கில் பூட்டி அதை இழுக்க வைக்கிறான். கடைசி மூச்சிருக்கும் வரை இப்படியே எங்களை வதைத்து வேலை வாங்கிக் கொள்கிறான். மனிதனிடமிருந்து விடுதலை பெறவே நான் தப்பி ஓடி வருகிறேன்னு சொல்லுச்சு. குதிரையை கேலி செஞ்சது சிங்கம். உனக்கிருக்கும் வலுவில் பத்தில் ஒரு பாகமேனும் இல்லாத மனிதனிடம் அடிமையாய் கிடப்பது உனக்கு வெட்கமாக இல்லையா? உன் வலுமிக்க பின்னங்காலால் ஓர் உதை விட்டால் மனிதன் எலும்பு நொறுங்கி சாக மாட்டானான்னு கேட்டுச்சு. மிருகராஜாவே, நீங்கள் சொல்வது உண்மைதான். ஆனாலும் மனிதன் மிகவும் புத்திசாலி, தந்திரசாலியும் கூட. அவனிடமிருந்து தப்பவே முடியாது. உங்களை பார்த்தால் கூட உங்களுக்கு வாயில் கடிவாளம் பூட்டி உங்கள் முதுகிலும் மனிதன் சவாரி செய்வான்னு சொல்லிச்சு குதிரை. இதை கேட்ட சிங்கம் கோபத்தால கர்ஜித்துது. மனிதன் என்பவன் அப்படிப்பட்டவனா? அவன் உங்களையெல்லாம் தேடி இந்த வழியாகத்தானே வருவான். உங்கள் எதிரிலேயே அவனை கடித்து குதறி பீத்தெறிகிறேன் பாருங்கள்னு வீர சபதமிட்டுச்சு. கொஞ்ச நேரத்துலலாம் ஒரு மனிதன் மர சட்டங்களையும் மர பலகைகளையும் சுமந்தவாறே அந்த வழியா வந்துட்டு இருந்தான். எல்லா மிருகங்களும் சிங்கத்துக்கிட்ட மனிதனை காட்டுச்சு. இந்த வழியா நடந்து வரானே அவன்தான் மனிதன்னு சொல்லுச்சு. இவனை போன்ற மனித ஜாதியினர் தான் எங்களை வதைக்கின்றனர்னு சொல்லுச்சு. சிங்கம் கர்ஜித்தவாறே பாதைக்கு குறுக்கா வந்து நின்னுச்சு. சிங்கத்தை கண்ட மனிதன் நடுநடுங்கி போனான். மனிதனை விசாரிச்சதுக்கு அப்புறமா தான் கொல்ல வேண்டும்னு சிங்கம் தீர்மானிச்சிருச்சு. ஏய் மனித பதரே நில்லுன்னு கம்பீரமா கர்ஜித்தது. பயந்து போன மனிதன் சட்டுன்னு நின்னான். சிங்கத்தால சாவது உறுதின்னு தீர்மானிச்ச மனிதன் கடைசியா ஒரு தந்திரம் செய்து பார்க்கலான்னு நினைச்சிட்டான். மனிதனே, நீ எங்கே போகிறாய்ன்னு சிங்கம் கேட்டுச்சு. மிருகராஜாவே, நான் காட்டை நோக்கி செல்கிறேன். காட்டில் ஒரு சிறுத்தை இருக்கிறது. அது மழைக்காலத்தில் தங்குவதற்காக மரத்தால் வீடு கட்டி கொடுக்க எனக்கு ஆணையிட்டது. ஆகவே அதற்கு மரத்தால் ஒரு வீடு கட்டி கொடுக்கவே மர சட்டங்களும் பலகைகளும் எடுத்துக்கொண்டு போகிறேன்னு மனிதன் சொன்னான். வீடுங்கிறதையே சிங்கத்தால புரிஞ்சுக்க முடியல. மனிதன் அதுக்கப்புறமா வீட்டுடைய அருமை பெருமைகளை சிங்கத்துக்கு விளக்குனான். வெயிலுக்கும் மழைக்கும் ஏற்ற புகலிடம் வீடுதான்னு விளக்கவும் சிங்கத்துக்கும் தனக்கும் அம்மாதிரி ஒரு வீடு அமைத்துக் கொள்ள வேண்டும்ங்கிற எண்ணம் உண்டாச்சு. ஏய் மனிதா, முதலில் எனக்குத்தான் நீ வீடு கட்டி கொடுக்க வேண்டும். அதற்கு பின்னரே தான் சிறுத்தைக்கு வீடு கட்டி தர வேண்டும். இது என் உத்தரவுன்னு கர்ஜித்தது. அப்படியே செய்கிறேன்னு மனிதன் சொன்னான். உடனே தான் கொண்டு வந்த மர சட்டங்களாலோ பலகைகளாலோ இரும்பாணிகளை கொண்டு அரைந்து வலுவான கூண்டு ஒன்றை தயாரிச்சா. அதுக்கப்புறமா சிங்கத்தை பார்த்து, மிருகேந்திரரே, இந்த வீட்டின் உள்ளே சென்று இடவசதி போதுமா என்று பாருங்கள்னு சொன்னான். மனிதனோட தந்திரத்தை புரிஞ்சு கொள்ளாத சிங்கம் கூண்டுக்குள்ள போச்சு. உடனே மனிதன் கூண்டுடைய வாயில மரப்பலகையை கொண்டு மூடி இரும்பு ஆணிகளை கொண்டு வலுவா அடிச்சுட்டா. இப்ப சிங்கம் மனிதன் செஞ்ச கூண்டுக்குள்ள சிக்கிருச்சு.
டேய் மனிதா, கதவை திற, வீடு நன்றாகத்தான் இருக்கிறதுன்னு சிங்கம் சொல்லுச்சு. முட்டாள் சிங்கமே, உன்னால் மனிதனை ஜெயிக்க முடியுமா? கூண்டினுள்ளேயே கிட, நாளைய தினம் எங்கள் ஆட்களுடன் வந்து வண்டியில் கூண்டோடு ஏற்றி கொண்டு போவேன்னு மனிதன் சொன்னான். சிங்கம் தன்னுடைய முட்டாள்தனத்துக்காக ரொம்பவுமே வருத்தப்பட்டுச்சு. உண்மையிலேயே மனிதனை அடக்கவோ ஒழித்து கட்டவோ முடியாதுதான்னு நினைச்சு புலம்புச்சு. மனிதன் சிங்கத்துக்கு பக்கத்துல இருந்த குதிரையை பார்த்தான். அதை பிடிச்சு அதுக்கு மேல ஏறி சவாரி செஞ்சு போகலான்னு நினைச்சு பக்கத்துல இருந்த மரத்துல கட்டுனான். கழுதையை பிடிச்சு அதனுடைய முதுகுக்கு மேல தான் கொண்டு வந்த மிச்ச சொச்ச மரத்துண்டுகளை கட்டுனான். ஒட்டகத்தையும் பிடிச்சிட்டான். அதுக்கப்புறமா எல்லா மிருகங்களையும் ஓட்டிட்டே போயிட்டா. மனித ஜாதியையே பூண்டோடு ஒழிக்க புறப்பட்ட குள்ளவாத்து ஒரு புதர்ல ஒளிஞ்சிட்டு இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்துச்சு. மனிதன் போனதும் தப்பிச்சோம் பொழைச்சோன்னு தத்தி தத்தி வந்த வழியா ஓடி போச்சு குள்ளவாத்து. வெகு நேரத்துக்கு அப்புறமா மயில் வாழற தீவை அடைஞ்சு மயிலை கண்டு நடந்த விவரங்களை எல்லாம் சொல்லுச்சு. மனித ஜாதிய எந்த மிருக ஜாதியாலும் ஒழிக்க முடியாதுன்னு உறுதியா சொல்லுச்சு குள்ளவாத்து. மறுநாள் அந்த தீவுடைய கடல்ல ஒரு கப்பல் வந்து நங்கூரம் பாய்ச்சி நின்னுச்சு. கப்பல்ல வந்தவங்க எல்லோரும் கரையிறங்குனாங்க. தீவுல நிறைய மயில்கள் இருப்பதை பார்த்து மயிலிறகுக்காக ஆண் மயில்களை கொன்னாங்க. பல ஜோடி மயில்களை உயிரோடு பிடிச்சு கப்பலுக்கு கொண்டு போனாங்க. அவங்க குள்ளவாத்து இருக்கிறதையும் பார்த்துட்டாங்க. அதை பிடிக்கிறதுக்காக துரத்துனாங்க. ஓடி ஓடி களைச்சு போன குள்ளவாத்து கடைசியா மனிதர்கள் கிட்ட சிக்கிருச்சு. அவங்க அந்த வாத்தை கொன்று சமைச்சு தின்றுட்டு கப்பலுக்கு போயிட்டாங்க. இப்படியா கதையை சொல்லி முடிச்சா பேரழகி ஷஹர்ஜாத். மாமன்னரே, பொழுது விடியிற நேரமாச்சு. தாங்கள் அனுமதித்தால் நாளைய தினம் வேறொரு கதையை கூறுகிறேன்னு சொன்னா பேரழகி ஷஹர்ஜாத். மாமன்னர் ஷாரியர் அவர்களும் கதை கேட்கிற ஆவலால உந்தப்பட்டு அப்படியே ஆகட்டும்னு சொன்னாரு.